அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கான பதிவில் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பத்து பலன்களை, பத்து சிறப்புகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய நபி அவர்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு அற்புதமான சூறாவை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை மட்டும் குர்ஆனில் நிறைய முறை சிறப்பித்துக் கூறியிருக்கின்றான். இன்னும் இந்த ஒரு சூறாவை பற்றி நபி அவர்கள் நிறைய பலன்கள், நிறைய சிறப்புகள் கூறியிருக்கின்றார்கள். குர்ஆனிலேயே ஆகச்சிறந்த ஒரு சூறா என்னவென்றால் அது இந்த ஒரு சூறாவாக மட்டும்தான் இருக்கும். இன்னும் இந்த ஒரு சூறாவை ஓத ஆரம்பிக்க தொடங்கிவிட்டீர்கள் என்றால் இந்த சூறாவை நீங்கள் வாழ்நாள் முழுவதும் ஓதாமல் இருக்கவே மாட்டீர்கள். ஏனென்றால் நீங்கள் ஒரு தடவை ஓதினாலே போதும், உங்களுக்கு நிறைய பலன்களை இந்த ஒரு சூறா பெற்றுத்தந்து உங்களை ஓதக்கூடியவர்களாக இந்த ஒரு சூறா மாற்றிவிடும். அந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான சூறா. இன்னும் நபி அவர்கள் சொன்னார்கள், குர்ஆனினுடைய இதயம் அப்படின்னு சொன்னாங்க. குர்ஆனினுடைய இதயம், ஒரு மனிதனுக்கு இதயம் இருந்தாதான் வாழ முடியும். அது போன்று குர்ஆனினுடைய இதயமே இந்த ஒரு சூறா தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான சூறா. அந்த சூறாவை ஓதுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ், பலன்கள் என்ன அப்படின்னா, இந்த ஒரு சூறாவை யார் ஒருவர் பனிரெண்டு முறை ஓதி, ஒரு தேவையை நியத்து வச்சு பனிரெண்டு முறை ஓதி முடித்து அல்லாஹ்விடத்துல கையேந்திராரோ அந்த ஒரு தேவை அவருக்கு நிறைவேற்றப்படாமல் இருக்கவே இருக்காது. அந்த தேவை அவருக்கு உடனடியாக நிறைவேற்றப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஆதாரபூர்வமான ஹதீஸ், நபி அவர்கள் கூறியது. இரண்டாவது, இந்த ஒரு சூறாவிற்கான சிறப்பு என்னவென்றால், இறந்தவர்களுக்காக வேண்டி, மௌத்தானவர்களுக்காக வேண்டி இந்த ஒரு சூறாவை கபூர்ல ஓதணும் அப்படின்னா அவரினுடைய கபரினுடைய வேதனை நீக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம என்ன செஞ்சாலும் என்ன செய்தாலும் கபரினுடைய வேதனையை அல்லாஹ் தஆலா குறைக்கவே மாட்டான். ஆனா இந்த ஒரு சூறாவை ஓதுவதின் காரணமாக அந்த கபரினுடைய அடங்கியிருப்பவருடைய கபருக்குள்ள இருப்பவரினுடைய வேதனைகளை அல்லாஹ் குறைக்கின்றான். மூன்றாவது ஒரு சிறப்பு, இந்த ஒரு சூறாவை யார் ஒருவர் காலையில ஓதுறாரோ அவர் மாலை வரை சந்தோஷமாவே இருப்பாரு. அவருக்கு கவலையே வராது, எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு சோதனையுமே அவருக்கு ஏற்படாது அப்படின்னு சொல்றாங்க. நான்காவது, இந்த ஒரு சூறாவை யார் ஓதுறாரோ அவரினுடைய பாவங்கள் எவ்வளவுதான் இருந்தாலும், எவ்வளவு பாவம் அவர் செய்திருந்தாலும் இந்த ஒரு சூறாவை ஓதுவதின் காரணமாக, இந்த சூறாவினுடைய சிறப்பின் காரணமாக அவரினுடைய பாவம் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஐந்தாவது, நபி அவர்களே சொன்னாங்க, இந்த ஒரு சூறாவை ஓதும் காலமெல்லாம் உங்களுக்கு வறுமையே வராது அப்படின்னாங்க.
இந்த ஒரு சூறாவை நம்ம எப்பெல்லாம் ஓதுறோமோ அப்பெல்லாம் நம்ம வறுமையிலிருந்து பாதுகாக்கப்படுறோம். பண பிரச்சனை நமக்கு வராது, பண கஷ்டமே வராது. இன்னும் நபி அவர்கள் சொன்னாங்க, இந்த ஒரு சூறாவை யார் ஓதுறாரோ அவரினுடைய ரிசுக்கில், அவருடைய உணவில் அல்லாஹ் தாலா அபிவிருத்தியை, பரக்கத்தை, ரஹ்மத்தை அல்லாஹ் பொழிய செய்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சூறாவை ஓதுவதன் காரணமாக நம்முடைய ரிசுக்கில் பரக்கத் அதிகப்படுத்தப்படுகின்றது. ஏழாவதாக, நாம் எவ்வளவு பெரிய நோயில் பாதிக்கப்பட்டிருந்தாலும், எவ்வளவு பெரிய நோயில, குணப்படுத்த முடியாத நோயில நாம மாட்டிக்கொண்டிருந்தாலும், இந்த ஒரு சூறாவை யார் ஒருவர் பனிரெண்டு முறை ஓதி பனிரெண்டு முறை ஓதி தண்ணீர்ல ஊதி குடிக்கிறாங்களோ அவர்கள் குடித்த சில நாட்களிலேயே அவர்களுக்கு அந்த நோய் குணப்படுத்தப்படுகின்றது. இன்னும் நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த ஒரு சூறா தான் நோய் நிவாரணி அப்படின்னாங்க. ரெண்டு சூறாக்களை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒன்று சூரா ஃபாத்திஹா, இன்னொன்று இந்த ஒரு சூறா. என்ன நோயாக இருந்தாலும் அந்த நோய் சிஃபாவாக்கப்படும். இன்னும் இந்த ஒரு சூறாவை நோய் உள்ளவர்கள், நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமாக சொல்றேன், உங்களுக்கு பிறகு என்ன நோய் வந்தாலும் இந்த ஒரு சூறாவை மட்டும்தான் நீங்க ஓதுவீங்க, மருத்துவமனைக்கு செல்ல மாட்டீங்க. அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான ஒரு சூறா. எட்டாவதாக, நாம் எவ்வளவு பெரிய கண் திருஷ்டியில மாட்டிக்கொண்டிருந்தாலும், இப்ப நம்ம கார் வாங்குறோம், வீடு வாங்குறோம், நம்ம நல்லா சம்பாதிக்கிறோம், என்ன நாம செய்தாலும் கண் திருஷ்டி கொள்ளக்கூடியவங்க, கண் பார்வை, ரசூல்லா சொன்னாங்க ஐனுன் ஹக்குன் அப்படின்னாங்க. கண் திருஷ்டி வந்து உண்மை அப்படின்னு ரசூல்லாவே சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த கண் திருஷ்டியிலிருந்து நாம பாதுகாக்கப்படணும் அப்படின்னா இந்த ஒரு சூறாவை நாம் தினம்தோறும் ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த ஒரு சூறாவை ஓதிட்டோம் அப்படின்னா ஷைத்தானினுடைய சூழ்ச்சிகள், பலா முசீபத்துகள், நம்மை வந்து தாக்கக்கூடிய ஷைத்தானுடைய செயல்கள், இது அனைத்தை விட்டும் அந்த மனிதர் இதை ஓதிய நாளில் பாதுகாக்கப்படுகிறார் அப்படின்னாங்க. நாம என்ன செய்தாலும் நம்மளை யாராவது கண் திருஷ்டி, யாராவது கண் பார்வை வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த கண் பார்வை அவங்களுக்கு பழிக்காமலே போயிடும். அந்த அளவிற்கு இது ஒரு கண் திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு சூறா. இன்னும் நிறைய பேர் கேட்குறாங்க, துவா கபூல் ஆகுவதற்கு, என்னுடைய துவா வந்து அங்கீகரிக்கப்பட மாட்டுது, துவா கபூல் ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு சூறா சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் என்னுடைய கமெண்ட்ல கேட்குறாங்க. இந்த ஒரு சூறா மாதிரி துவாவை அங்கீகரிக்கப்படுவதற்கு வேறு எந்த ஒரு சூறாவுமே இருக்க முடியாது. அந்த அளவிற்கு துவாவை உடனடியாக கபூலாக்கக்கூடிய ஒரு சூறா.
இந்த ஒரு சூறாவை ரசூலுல்லாஹ்வே சொல்றாங்க, தஹஜ்ஜத்துடைய நேரத்துல தஹஜ்ஜத்து தொழுது முடித்து விட்டு இந்த சூறாவை யார் ஓதி அல்லாஹ்விடத்துல கையேந்துகிறாரோ அவரினுடைய கையை வெறும் கையோடு அனுப்புவதற்கு அல்லாஹ் சங்கடப்படுறான், அல்லாஹ் வந்து கஷ்டப்படுறான். என்ன வெறும் கையோட நம்ம ஏன் அனுப்பணும், இந்த அடியான ஏதாவது கொடுக்கணுமே அப்படின்னு அல்லாஹ் நினைக்கிறான். அந்த அளவிற்கு துவாவை உடனடியாக நமக்கு கபூலாக்கக்கூடிய ஒரு சிறந்த சூரா இந்த ஒரு சூரா. இன்னும் பத்தாவதாக, நம்ம என்ன ஒரு தொழில் வச்சிருந்தாலும், வியாபாரம் செய்கிறோம், தொழில் செய்கிறோம், அல்லது ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறோம், எங்கேயாவது ஒரு ஆஃபீஸ்லேயோ அல்லது ஏதாவது ஒரு இதுலேயோ வேலைக்கு போகிறோம், நம்மளுடைய அந்த வேலையில் அந்த தொழிலில் அந்த வியாபாரத்தில் பரக்கத்தை இல்லை அப்படின்னா நம்மளுடைய தொழிலில் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் இன்னும் பணத்தை செல்வத்தை நமக்கு கொட்டி தருவதற்கு இந்த சூறாவோட ஒரு சிறப்பான ஒரு சூறா, சிறப்பான ஒரு மந்திரங்கிறது எங்கேயுமே கிடையாது. அந்த அளவிற்கு நம்மளுடைய செல்வத்தை நம்மளுடைய சம்பாத்தியத்துல பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் இந்த ஒரு சூறா அதிகப்படுத்தி தரும். எப்படின்னா, காலையில கடை தொடக்க திறக்க போறீங்க அப்படின்னா இந்த ஒரு சூறாவை ஓதிட்டு இந்த ஒரு சூறாவை ஓதிட்டு உங்களினுடைய அந்த பூட்டுல மூன்று முறை ஷிஃபா ஷிஃபான்னு ஓதிட்டு உங்களுடைய அந்த கடையை திறந்து பாருங்க. அன்றைய நாள் முழுக்க சும்மா போறவங்கெல்லாம் உங்களுடைய கடைக்கு வந்து பொருளை வாங்குவாங்க, அல்லாஹ் வாங்க வைப்பான். ஏன்னா இந்த ஒரு சூறாவினுடைய பரக்கத். இது வந்து கடைக்குன்னு சொல்லலை, நம்ம என்ன தொழில் செய்தாலும் சரி, என்ன வியாபாரம் செய்தாலும் சரி, நம்ம என்ன வேலைக்கு போனாலும், இப்போ ஆஃபீஸ்க்குள்ளே போகிறோம் அப்படின்னா ஆஃபீஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சூரா யாசினை ஓதிட்டு போனீங்கன்னா அந்த வேலையில் அல்லாஹ் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் அதிகப்படுத்தி தர்றான். கடைசியாக ஒரு ஆகச்சிறந்த ஒரு சிறப்பு இந்த ஒரு சூறா எதை தருதுன்னா, நம்ம என்ன செய்யலாம்னு நினைக்கிறோமோ, ஏதாவது நம்ம செய்யலாம்னு நினைக்கிறோம், ஏதாவது ஒரு தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறோம், ஏதாவது வியாபாரம் தொடங்கலாம்னு நினைக்கிறோம், அப்ப இது சக்சஸ் ஆகுமா இல்லை இது வந்து லாஸ் ஆயிருமா அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்குள்ள வரும். ஆனா நமக்கு தொடுறது எல்லாத்தையுமே சக்சஸ் ஆக்குவதற்கு ஒரு சிறப்பான சூறா. இந்த ஒரு சூறா ஓதிட்டு நீங்க எதையும் ஆரம்பித்தாலும் அந்த அந்த செயல் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறும் அப்படின்னாங்க. அப்படிப்பட்ட இந்த பதினோரு சிறப்புகளையும் ஒரு மனிதனுக்கு ஒரே ஒரு சூறா பெற்றுத்தரும் அப்படின்னா இது எவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லான, எவ்வளவு ஒரு சிறப்பான சூறாவாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஒரு சூறா என்னன்னா, நாம் எல்லோருக்கும் தெரியும். சின்ன பிள்ளைய கூப்பிட்டு இந்த சூறா தெரியுமா அப்படின்னு கேட்டாலும் சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த பிள்ளைக்கு தெரியும். அப்படிப்பட்ட பிரபல்யமான ஒரு அற்புதமான சூறா அதுதான் சூரா யாசீன். அல் குர்ஆனிலேயே எண்பத்தி மூன்று வசனங்களை கொண்ட இன்னும் முப்பத்தி ஆறாவது சூறாவாக இடம்பெற்றுள்ள சூரா யாசின். இன்னும் இந்த சூரா யாசின் அரபியில் ஓத தெரியாதவங்களுக்காண்டி நம்ம தமிழில் எழுதி நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்காக வேண்டி பின் பண்ணி வச்சுருக்கோம். அது அரபி ஓத தெரியாதவங்க அந்த தமிழை பார்த்து வளமையாக ஓதுங்க. நிச்சயமாக நான் மேல் சொன்ன எல்லா பலன்களையும் ஓதக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.